திடீர்னு வந்து சொல்றார், உயிர் உள்ளவரை நடக்காது. எது நடக்காது? எஸ்சி எஸ்சி அவருடைய ஓபிசி மக்களினுடைய இடஒதுக்கீட்டை பறித்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க நான் விட மாட்டேன். பட்டவர்த்தனமா ஒரு பிரதமர் பேசுறார். ஒரு பிரதமர் என்ன பேசணும்? எல்லா மக்களையும் அரவணைக்கிற விதத்துல, எந்த மத மக்களின் மீதும் வெறுப்புணர்வை விதைக்காத வகையில் அவருடைய பேச்சு அமையணும். காங்கிரஸ் அப்படி சொல்லவும் இல்லை. சொல்லாத ஒன்னை சொன்னதாக கற்பனை செய்து அதை நான் முஸ்லிம்களுக்கு கொடுக்க விட மாட்டேன், என் உயிர் உள்ளவரை அது நடக்காது. இதாங்க வெறுப்பு. அப்ப பிரதமர் வரையிலையும் இந்த வெறுப்பு பிரச்சாரம் நடைபெறுகிறது என்றால், அந்த சித்தாந்தத்தை பின்பற்றுகிற கீழ்நிலையில உள்ள மக்கள், இந்த நாட்டில் வாழுகிற, இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட, இந்த நாட்டின் வளத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈத்த இந்த முஸ்லிம் சமூகத்தை எப்படி பார்ப்பார்கள்? அவருடைய கட்சியில் உள்ளவர்கள், அந்த சித்தாந்தத்தில் உள்ளவர்கள் இதே வெறுப்பு பார்வையில் முஸ்லிம்களின் மீது வெறுப்பை கக்க மாட்டார்களா? தன்னுடைய சக போட்டியாளராக கருத மாட்டாரா? ஆஹா, நம்மிடம் உள்ள உள்ள மாட்டை புடுங்கி இவனுக்கு தான் கொடுக்க போறாங்கன்னா அவனை தானங்க வெறுப்பாங்க. அவ்வாறு வெறுக்க வைக்க வேண்டும். வெகுஜன இந்து மக்கள் இந்த நாட்டில் வாழ்கிற முஸ்லிம் சமூகத்தை வெறுக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு இந்த வெறுப்பு பிரச்சாரம் நடைபெறுகிறது. தேர்தல் நேரம் வந்தா மோடிஜி இதைத்தான் பேசுவார். அதனுடைய வெளிப்பாடு, அந்த வெறுப்பு பிரச்சாரத்தின் வெளிப்பாடுதான் அண்மையில் நடைபெற்ற சம்பவம் பீகார்ல. பீகார்ல அந்த அரசு சார்பா ஒரு நலத்திட்ட உதவி வழங்குற ஒரு செயல், ஒரு நிகழ்ச்சி. எல்லாரும் வந்து உதவி வாங்கிட்டு போறாங்க. அப்போ ஒரு அம்மா வருது, புர்கா போட்டிருக்க அந்த அம்மா வருது. அந்த அம்மா முகத்தை மூடி இருக்கு. முகத்தை மூடும்படி இஸ்லாம் சொல்லல. சில பெண்கள் அவ்வாறு செயல்படுவார்கள். அது போல அந்த பெண்மணி முகத்தை மூடி இருக்கிறாள். இவருக்கு என்ன வேலை? ஒரு பிரதமருக்கு என்ன வேலை? எல்லா மக்களினுடைய மத நம்பிக்கையை மதிக்கிறது தான் ஒரு முதல்வருக்குரிய வேலை. அதான் அழகு. உதவி பெற வரக்கூடிய திட்டத்தின்படி பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரிடமிருந்து உதவி பெற வருகிற அந்த பெண்ணின் முகத்தை அகற்றுகிறார், முகத்தை எடுக்கிறார், புர்காவை எடுக்கிறார். முதல்வர் செய்யற வேலையா இது? இது போன்று வேற சமூகத்தினுடைய மத விவகாரத்தில் எப்படி தலையிட முடியுமா? ஒரு சிங்கு வராரு, அவர் தலைப்பாயில கை வைக்க முடியுமா? உதவி பெற வர்றாரு, முதல்வர் பங்கெடுக்கிற நிகழ்ச்சியில் வருகிறார், தலைப்பாயில கை வைக்க முடியுமா? வேறு வேறு மதத்தை பின்பற்றக்கூடிய அவர்களுடைய மத நம்பிக்கையின்படி வருகிறார்கள், மத அடையாளத்தோடு வர்றாங்க. அந்த மத அடையாளத்தை அகற்றுவதற்கு முற்பட முடியுமா? முஸ்லிம் பெண்மணினா மட்டும் எப்படி இப்படி செய்யறாங்க?
முதல்வர் நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறாங்கன்னா யாரு வர்றா, எந்த நபர் மேடையில வருகிறார்கள், எந்த நபர் முதல்வரிடமிருந்து பரிசு பெறுகிறார்கள், எல்லாமே செக் பண்ணி தான் அனுப்பி வைப்பாங்க. அதுக்குன்னு ஒரு குழு இருக்கும். ஆள் யாருன்னு தெரியலாம் சொல்ல இயலாது, எல்லாமே அவங்கள்ட்ட வந்துடும், அந்த டேட்டா வந்துடும். அப்படி அனைத்து டேட்டாவும் வந்ததற்கு பிறகு அவங்களுக்கு தெரியாம, அந்த குழுவுக்கு தெரியாம முதல்வர் பக்கத்துல விட்டுருவாங்களே. அப்படி எல்லா விதமான தகவலும் தரப்பட்டதற்கு பிறகு உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது முகத்திரையை எடுக்கிறாங்கன்னா இதுதான் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கிறது முஸ்லிம் வெறுப்பினுடைய வெளிப்பாடு. இப்படி வட மாநிலங்களை இவர்கள் நாசப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம் வெறுப்பில் தான் அந்த சமூக மக்களை பழக்கப்படுத்துறாங்க. முஸ்லிம்களை எல்லாம் எதிரியா காட்டுறது, முஸ்லிம்களால தான் உங்களுக்கு ஆபத்து. இவங்க ஒரு கற்பனை கதையை கட்டி வச்சிருக்கிறாங்க. என்ன, முஸ்லிம்கள் அதிக குழந்தையை பெற்றுக்கிட்டே வர்றாங்க, அதனால அவங்க இந்த நாட்டுல மெஜாரிட்டி ஆயிருவாங்க, நீங்க சிறுபான்மை ஆயிருவீங்க. யாருக்கு? இந்து மக்களை அச்சுறுத்துறாங்க நம்மளை காட்டி, நீங்க சிறுபான்மை ஆயிருவீங்க, இவங்க மெஜாரிட்டி ஆயிருவாங்க, அவங்களால உங்களுக்கு ஆபத்து. கற்பனைக்கு ஒரு அளவு இல்லையா? இவங்க எப்படி நம்மளை பத்தி கற்பனை பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு முஸ்லிம் பாயும் நாலு நாலு மனைவி, ஒவ்வொரு மனைவியின் மூலமா பத்து பத்து பிள்ளை. அப்ப ஒரு முஸ்லிம் பாய்க்கு மொத்தம் எத்தனை பிள்ளை? நாற்பது பிள்ளை. இவன் கணக்கு. இவன் ஒரு திருமணத்துக்கே அல்லாடிக்கிட்டு இருப்பான், ஒரு திருமணத்திற்கே அவன் பெரும் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பான். இவனை பத்தி மோடிஜி மக்கள் மத்தியில் கற்பிக்கக்கூடிய தோற்றம் என்ன? எல்லாம் அதிகம், நாலு நாலு மனைவி, நாற்பது பிள்ளை, அப்படியே மெஜாரிட்டி ஆகிட்டே வர்றான். பாத்துக்க, அவன் மெஜாரிட்டி ஆகிட்டானா உனக்கு தான் ஆபத்து. எந்த காலத்துல முஸ்லிம்கள் நாங்கள் ஆபத்தா இருந்தோம்? உண்மை வரலாற்றின்படி, வரலாற்றை உள்ளது உள்ளபடி படித்தால் முஸ்லிம்கள் இந்த நாட்டிற்கு எந்த காலகட்டத்திலேயாவது ஆபத்தா இருந்தாங்களா? அறுநூறு வருஷத்துக்கு மேல முஸ்லிம்கள் தானே இந்த நாட்டை ஆண்டார்கள். அப்ப எப்படி எங்கே பிற மத மக்களுக்கு நாங்கள் ஆபத்தாக இருந்தோம், அச்சுறுத்தலாக இருந்தோம்? எந்த மன்னரின், முஸ்லிம் மன்னரின் வரலாற்றை படித்து பார்த்தாலும் எல்லா மத மக்களுக்கும் சமமான வகையில் தம்மை ஒரு மன்னராக அவர் அடையாளப்படுத்திக் கொண்டாரே ஒழிய, முஸ்லிமா தம்முடைய மதத்தில் தீவிரத்தன்மை உள்ளவராக எந்த மன்னரும் தன்னை அடையாளப்படுத்தலை. அப்படி உண்மை வரலாறு இருக்கின்ற பொழுது இவர்கள் இவங்க மெஜாரிட்டி ஆயிட்டானா உங்களுக்கு ஆபத்து, இல்லாத ஒன்ன சொல்றது. அந்த வெறுப்பை சொல்லி சொல்லி வட மாநிலங்கள்ல இன்னும் அதிகம்.
ஊப்பிலெல்லாம் நீங்க போய் பார்ப்பீர்களே ஆனால் முஸ்லிம்கள் இந்துக்கள் என்று சமூகத்தை இரண்டாக பிளவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். இங்க நம்ம தமிழ்நாடு மாதிரிலாம் வட மாநிலங்கள் இல்லை. தமிழ்நாட்டில் நாம எவ்வளவு அந்யோன்யமா இருக்கிறோம். ஒருவர் ஒருவர் நேசித்து ஒருவரின் ஒருவரினுடைய கலாச்சாரத்தை மதித்து உங்க நம்பிக்கை உங்களுக்கு, என் நம்பிக்கை எனக்குங்கிற ஒரு ஒரு புரிதல் இல்லாம இங்க இருக்கிறோம் அல்லவா? வட மாநிலங்கள் அது இல்ல. ஒரு பிளவு, செங்குத்தான பிளவு. முஸ்லிம்கள் வேறு, இந்துக்கள் வேறு என்று இந்த சங் பரிவார மக்கள் சாமானிய இந்து மக்கள் மத்தியில் முஸ்லிம்களை பற்றி தப்பும் தவறுமான செய்திகளை சொல்லி வெறுப்பை பரப்பி பிரித்து வைத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு நச்சை விதைத்திருக்கிறார்கள் தெரியுமா? முஸ்லிம்கள்ட்ட எந்த பொருளும் வாங்காதீங்க, இதெல்லாம் மத வெறுப்பு பிரச்சாரம் தானே. முஸ்லிம் கடைகள்ல பொருட்கள் வாங்காதீங்க, முஸ்லிம்களோடு கொடுக்கல் வாங்கல ஈடுபடாதீர்கள், கடை இருந்தா கடையை அப்புறப்படுத்துங்கள், கோயிலுக்கு பக்கத்துல முஸ்லிம் கடை போட்டிருக்கிறானா அந்த கடையை அப்புறப்படுத்துங்க. நம்ம தமிழ்நாட்டுல பள்ளிவாசலுக்கு பக்கத்துல ஏராளமான இந்து சகோதரர்கள் கடை போட்டிருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு சொந்தமான வக்ஃபு நிலத்தில் முஸ்லிம் அல்லாத பல சகோதரர்கள் கடை போட்டிருக்கிறார்கள். அது இங்க யாரின் கண்ணுக்கும் உறுத்தலாக இல்லை, யாரும் அதை வெறுப்பா பார்க்கல. நாம் அப்படி பழகுறோம் இங்க. ஆனா வட மாநிலங்கள்ல கோயில் பக்கத்துல இருக்கா அங்க ஒரு முஸ்லிம் வசித்து விடக்கூடாது, ஒரு முஸ்லிமின் கடை இருக்கக்கூடாது, முஸ்லிம் போய் பொருள் வாங்கக்கூடாது. இந்த வெறுப்பை விதைச்சி விதைச்சி ஒருத்தன் போட்டிருக்கிறான் பாருங்க. சில வருடங்களுக்கு முன்பு நடைபெற்றது. நான் உணவு டெலிவரி ஜொமோட்டோ இருக்குல்ல, அதுல ஒரு உணவு ஆர்டர் பண்ணினேன். அதை ஒரு முஸ்லிம் கொண்டு வந்து கொண்டிருந்தார். யார் கொண்டு வர்றாங்கன்னு தெரியும். நம்ம நீங்க ஆன்லைன் உணவு தளத்துல ஒரு உணவு ஆர்டர் பண்ணீங்கன்னா அதை கொண்டு வர்றவர் யாரோ, அவருடைய மொபைல் நம்பர், அவருடைய பேரும் மொபைல் நம்பரும் வரும். இந்த சங்கி உணவு ஆர்டர் பண்ணியிருக்கிறான் ஜொமோட்டோவில். அவனுக்கு பேர் காட்டி இருக்குது. பேரை பார்த்த உடனே பாய் உடனே கேன்சல் பண்றான், எனக்கு வேண்டாம், பாய் சாப்பாடு கொண்டு வந்தா வேண்டாம். அதை பெருமிதமா ஆன்லைன்ல பதிவும் செய்கிறான். ஜொமோட்டோ தளத்தில் நான் உணவு ஆர்டர் செய்தேன், அதை கொண்டு வந்தது ஒரு முல்லா என்று அறிந்தேன். முல்லானா யாரு? பாய், பாய் என்று அறிந்தேன். ஆகவே என்னுடைய உணவு ஆர்டரை நான் கேன்சல் செய்து விட்டேன். நீங்களும் வாங்காதீங்க, முஸ்லிம்கள்ட்ட வாங்காதீங்க. எப்படி கிறுக்கனை மாத்தி வச்சிட்டாங்க பத்தியில. அதுக்கு ஜொமோட்டோ நிறுவனம் பதில் சொல்லிருச்சு. அவன் ஜொமோட்டோவை டேக் பண்ணி போட்டிருந்தான். ஜொமோட்டோ நிறுவனமே பதிலளித்து விட்டது, உணவுக்கு மதம் இல்லை, உணவில் நாங்கள் மதத்தை கலப்பதில்லை. ஜொமோட்டோ நிறுவனமே அவனுக்கு பதிலளித்து விட்டது. ஆனா இதுல நம்ம பார்க்க வேண்டியது எந்த அளவுக்கு மூளையற்றவர்களாக அவர்கள் உருவாக்குகிறார்கள். முஸ்லிம் சாப்பாடு கொண்டு வந்தா அதுல வாங்கக்கூடாது.
அவ அப்படின்னா முஸ்லீம் திடீர்னு ஒரு ரயில்ல ஏறுறாரு, யாரு லோக்கோ பைலட்? யாரு? பாய் தான், முல்லா. அப்படியே இடையில குதிச்சிருவானா? கீழே பாலம் இருக்கும், குதிச்சு செத்துருவானாமா அவன்? இப்ப பிளைட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போறாரு, யாரு கேப்டன்? யாரு கேப்டன்? வந்து ஒரு பாய் தான், முல்லா. அப்படியே எமர்ஜென்சி எக்ஸிட்ட துறங்க, நான் கீழே குதிச்சிடுறேன். இல்லப்பா கீழே கடல் பிரச்சனை இல்லை, சாவுறேன். முல்லா இருந்தா நான் வரமாட்டேன், அந்த விமானத்துல ஏற மாட்டேன், அந்த ட்ரெயின்ல ஏற மாட்டேன் சொல்வார்களா? அப்படி மூலச்செலவை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. முஸ்லிம் சாப்பாடு கொண்டு வந்தா அதை வாங்காத, முஸ்லிம் கடையில போய் பொருள் வாங்காத, ஹலால்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்கல்ல. வட மாநிலங்கள்ல ஹலால் என்று போர்டு வைப்பதற்கே முஸ்லிம்கள் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? ஹலால் இறைச்சியை சாப்பிடாதீர்கள், இது ஒரு பிரச்சாரம். தமிழ்நாட்டிலும் அந்த பிரச்சாரத்தை செய்ய பார்த்தார்கள். ஹெச் ராஜா குரூப், பிஜேபியில் உள்ள சங்க பரிவார ஆட்கள் தமிழ்நாட்டிலும் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. வட மாநிலங்கள்ல ஹலால் என்று போர்டு வைப்பதற்கே தடை சில பகுதிகளில். ஏன்? ஹலால்னா என்னன்னு தெரியாம ஹலால நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிலையை உருவாக்கி வைத்து விட்டார்கள். ஹலால்னா என்ன? மருத்துவர்களை விளக்குவாங்க. ஒரு உயிரினத்தை, ஆடு, கோழி, மாடு இவைகள் எல்லாம் கொல்வதற்கு உலகத்துல பல வழிமுறைகள் இருக்கிறது. இப்போ ஒரு கோழி, கோழியை கொல்லணும் அப்படின்னா பல வழிமுறைகள்ல கொண்டு அதனுடைய இறைச்சியை விற்பனை செய்வாங்க. எப்படி எல்லாம் கொள்வார்கள்? கோழியை சுகத்துல ஓங்கி அடிச்சு கொள்வாங்க, இப்படி பிடிப்பாங்க, ஓங்கி அடிப்பாங்க, செத்துரும். அதுக்கப்புறம் தோலை உரிச்சு இறைச்சியை விற்பாங்க, கிளீன் பண்ணி விற்பார்கள். சில நேரம் நீர்ல முக்கி கொள்வார்கள். கோழி இருக்குன்னு வைங்க, அந்த நீர்ல முக்கி சாகடிப்பாங்க. இப்படி பல்வேறு வழிமுறைகள் இருக்கிறது. சுவத்துல அடிச்சு, நீர்ல முக்கி, கில்லட்டு கருவியால சுட்டு, துப்பாக்கி மாதிரி இருக்கும், அது சுட்டோம்னா செத்துரும். அப்படி பெரிய பெரிய நிறுவனங்களா இருந்தா வரிசையா கோழி நிற்கும். ஒரு மிஷின் கழுத்து அப்படி தலையை முழுவதுமா கட் பண்ற மாதிரி ஒரு கத்தி இருக்கும், ஒரு மிஷின் இருக்கும். அதுல வரிசையா கோழி வந்து கொண்டே இருக்கும், அந்த மிஷின் கட் பண்ணிக்கிட்டே இருக்கும். முழுவதுமா தலை கட்டாயம், முழுவதுமாக தலை துண்டாகக்கூடிய விதத்துல கட் பண்ணக்கூடிய கருவிகளின் மூலம் ஒரு உயிரினத்தை கொலை செய்வது. இப்படி இப்படி பல வழிமுறை இருக்கு. இதுல ஹலால்ங்கிறது எது? இஸ்லாம் என்ன சொல்லுது? சுவத்துல அடிச்சு சாகடிச்ச பிராணியை நீ சாப்பிடாத, நீரில் முக்கி சாகடிச்ச பிராணியை நீ சாப்பிடாத, கில்லட்டு கருவியால சுட்டு சாகடிக்கிற பிராணியை நீ சாப்பிடாத, முழுவதுமாக தலை துண்டாகி விட்ட அப்படி அறுக்கிறாங்கல்ல அந்த பிராணியை நீ சாப்பிடாத, ஹலால் செய்யப்பட்டதையே நீ சாப்பிடு. இதுதான் ஹலால். ஹலால்னா என்ன? இந்த முறைகள்ல சாகடிக்க கூடாது. அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி, இறைவனின் பேர் சொல்லி அறுக்கணும், கழுத்து நரம்பை துண்டிக்கணும், உடம்பில் உள்ள ரத்தம் முழுவதும் வெளியேறணும், அதற்கு பிறகு அது சாகணும்.
கழுத்து முழுவதுமா வெட்டிடக்கூடாது, தலையவே துண்டா வெட்டிடக்கூடாது, முக்காவாசி கட் பண்ற மாதிரி கழுத்து நரம்ப வெட்டணும். அப்ப உயிரோடு தான் இருக்கும். அந்த உயிரோடு இருக்கின்ற பொழுதே ரத்தத்தை எல்லாம் வெளியேற்றும். அதுக்கப்புறம் அது இறந்ததற்கு பிறகு தலையை வெட்டி தோலை உரிச்சு நீ சாப்பிடு, ஹலால். இதுதான் ஹலால், இதற்கு பேரு ஹலால். இதுல என்ன பிரச்சனை இருக்கு? இதை சாப்பிடுறதுல உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது என்று மருத்துவர்கள் சொல்றாங்க. சுவத்துல அடிச்சா என்ன ஆகும்? ஒரு பிராணி, ஒரு கோழியை சுவத்துல அடிச்சு சாகடிச்சிட்டாங்கன்னு வைங்க, ரத்தம் வெளியேறி இருக்காது முழுவதுமா. ஏனைய முறைகள்ல, இப்போது நாம் சொன்ன இந்த ஹலால் முறை தவிர்த்து ஏனைய முறைகள்ல அந்த பிராணியினுடைய ரத்தம் முழுவதுமா வெளியேறி இருக்காது. ரத்தத்துலதான் கிருமிகள்லாம் இருக்கும், அசுத்தங்கள்லாம் இருக்கும். மனுஷனா இருந்தாலும் சரி, வேற எந்த உயிரினமா இருந்தாலும் சரி. நமக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல், டாக்டர் போய் பார்க்க போறோம், என்ன டெஸ்ட் எடுக்க சொல்வாரு? Blood test. ஏன்? நம்ம உடம்புக்குள்ள என்ன கிருமி இருக்குங்கிறத பிளட் காட்டும். அதுக்கப்புறம் தான் யூரின் டெஸ்ட். அப்ப பிளட் டெஸ்ட் ஏன் எடுக்கிறாங்க? அதை வைத்து எப்படி நம்முடைய நோயை கண்டறிகிறார்கள்? பிளட்ல தான் என்ன நோய் கிருமி இருக்கிறது என்பது தெரியும். ஏனைய உயிரினங்களுக்கும் அதுதான். ஆடா இருந்தாலும் கோழியா இருந்தாலும் மாடா இருந்தாலும் அதுதான் அதனுடைய பிளட்ல தெரிஞ்சிடும். அப்ப அந்த பிளட் வெளியேறாம உடம்பிலேயே தங்கியிருக்குமேயானால் அந்த நோய் கிருமி சதையையும் தாக்கிவிடும். ரத்தத்தை முழுவதுமாக வெளியேற்றாமல் சதையை நாம் அந்த இறைச்சியை சாப்பிடும் பொழுது நோய் கிருமியையும் சேர்த்து உண்ணக்கூடிய நிலை வந்துவிடும். ஆகவே முஸ்லிம்கள் செய்யக்கூடிய ஹலால் முறைதான் நோயற்ற வாழ்விற்கு, ஆரோக்கியத்திற்கு மிக மிக சிறந்தது. மருத்துவர்களே சொல்றாங்க. நீங்க கூகுள் பண்ணி பாருங்க தெரியும், யூடியூப்ல பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள எத்தனை மருத்துவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறது. பொய்யா கற்பனையா சொல்றது இல்லை, உறுதியாகவே மருத்துவர்கள் இந்த முறை ஆரோக்கியமானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதாங்க ஹலால். இவங்க எப்படி பிரச்சாரம் பண்றாங்க? ஹலால் பண்ணா நான் சாப்பிட மாட்டேன். ஏன் முஸ்லீம் செய்யறான்னு? முஸ்லிம்களிடமிருந்து ஏனைய சாமானிய இந்து மக்களை அந்நியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹலால் இறைச்சியை சாப்பிடாதீர்கள் என்கிற ஒரு விஷம பிரச்சாரம் வட மாநிலங்களில் செய்யப்பட்டது, செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலையும் செய்ய துணிந்தார்கள். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் இது போன்ற மத வெறுப்பு பிரச்சாரத்துக்கு பெரிதா இடம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போறாரு, பிஜேபியை சார்ந்த சீனிவாசன், இறைச்சி சிக்கன் வைக்கிறாங்க. சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டே பேட்டி கொடுக்குறாரு. திடீர்னு கேட்கிற, இது ஹலாலா அப்படின்னு கேட்கிறாரு. அவன் ஹோட்டலுக்கு ஆமா கரெக்டா ஹலால் பண்ணிட்டோங்கிறான். ஆ பக்காவா ஹலால் பண்ணிட்டோம். ஹலால் எதுக்கு எனக்கு தெரியுங்க, நீ தானே போய் உட்கார்ந்து கேட்ட. இவன் அந்த ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு ஹலால் எதுக்கு எனக்கு தரீங்க, நான் அந்த நம்பிக்கையில எனக்கு ஹலால் அல்லாதவற்றை அல்லவா எனக்கு தர வேண்டும் இப்படின்னு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாங்க. ஹோட்டல் நிறுவனரே சொல்லிட்டாரு, நாங்க ஹலாலத்தான் கொடுப்போம், விருப்பம் உள்ளவங்க சாப்பிடுங்க, இல்லைன்னா போங்கன்ட்டார். இத்தனைக்கும் அந்த ஹோட்டல் நிறுவனர், அந்த ஹோட்டலினுடைய நடத்தக்கூடிய முதலாளி முஸ்லீம் அல்லாதவர். அப்ப இப்படி இங்கேயும் சில வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட பார்த்தார்கள்.
ஆட்சி இவர்கள் கையில் வந்ததிலிருந்து இப்படிப்பட்ட வெறுப்பு பிரச்சாரத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இதுலதான் வெறுப்பு பண்ணணும், இதுலதான் வெறுப்பு பிரச்சாரம்ங்கிற வகையே இல்லாம எல்லாவற்றிலையும் கொரோனா காலத்துல சொன்னா பாத்தீங்களா எவ்வளவு பெரிய அநியாயம். கொரோனா காலத்துல உயிரை பணயம் வைத்து முஸ்லிம்கள் சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள், பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலையும் இவர்கள் மதவெறி அடிப்படையில் முஸ்லிம் மக்களின் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தில் தான் கவனம் செலுத்தினார்கள். அப்ப சொன்னாங்க, இந்த கொரோனாவை முஸ்லிம்கள் தான் பரப்புனாங்க. ஏன்னா இந்த இந்தியாவில நாங்க இருக்கிறோம் சரி, அமெரிக்காவில கொரோனா பரவுச்சு, அங்க யாரு பரப்புனா? சீனாவில தானே ஃபர்ஸ்ட் வந்துச்சு, அங்க பரப்புனது யாரு? கொரோனாவை முஸ்லிம்கள் பரப்பி விட்டார்கள். சரிப்பா, எப்படிப்பா பரப்புனா? எச்சில் துப்பி பரப்பி விட்டார்கள். தூணுது எச்சி துப்பி தான் நம்ம பரப்புறோம். தப்லீக் ஜமாத் மூலமாகத்தான் கொரோனா நோய் பரவியது. அவனே அல்லான் இருக்கிறான், அவனை வம்பிழுத்து அவன் மேல ஏகபோகமா கேச போட்டு என்னவா அவர்கள் தான் நோயை பரப்பினார்கள். அவனை எதுக்கு நீ உள்ள விட்டப்போ? வெளிநாட்டிலிருந்து தப்லீக் ஜமாத் இந்தியாவுக்கு வர்றாங்க, அவங்க எல்லா பகுதிக்கும் போவாங்க, அது மாதிரி இந்தியாவுக்கும் வர்றான். இந்தியாவுக்கு வரும்போது அவர்களை வரவேற்று அனுமதித்து விட்டு நோய் வந்ததற்கு பிற்பாடு இவர்கள் மூலம் தான் நோய் பரவியது. பச்சை பொய். மனிதநேயம் கவனத்தில் செலுத்தப்பட வேண்டிய நோய் பரவல் காலத்தில் கூட இவர்களின் மதவெறி மூளைதான் வேலை செய்யும். அப்போது கூட இவர்கள் மனிதநேயத்தை கவனத்தில் கொள்ள மாட்டார்கள், மத வெறுப்பையே இவர்கள் கவனத்தில் கொள்வார்கள். இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி முஸ்லிம்களை வெறுக்கும் வகையில ஒரு பிரச்சாரத்தை செய்ய முடியுமா? கிளப்பி விடுறாங்க. அந்த நேரத்தில் கிளப்பி விடுறாங்க. என்ன, கொரோனா காலத்தில் எங்கேயுமே பொது ஊரடங்கு, கடைகள் இல்லை. இப்ப முஸ்லிம்கள் ஒவ்வொரு ஊர்லையும் தங்களுடைய சொந்த காசை போட்டு கிடைக்கிற காய்கறிகளை வாங்கி காய்கறி சாப்பாடு அது இதுன்னு சமையல் பண்ணி அந்த பகுதியில உணவு இல்லாமல் சிரமப்படுகிற மக்களுக்கு கொடுத்தாங்க, விநியோகம் பண்ணாங்க. அதுலேயும் இவன் வர்றான், சங்கி வர்றான். சங்கி வந்து பாய் கொடுக்குற பிரியாணியா சாப்பிடாதீங்க. ஏன்பா அதுல என்னப்பா பிரச்சனை? அதுல எச்சியை துப்பி உங்களுக்கு கொரோனாவை பரப்புறான். எது பிரியாணியில? இவன் பண்ற குஸ்காவுல. இவன் சிந்தனை மூளை எப்படி போகுது பாருங்க. அதான் ஹெச் ராஜா சொன்னார், முஸ்லீமிடம் யார் பிரியாணி வாங்கி தின்கிறானோ அவன் உண்மையான ஹிந்துவே அல்ல. அடப்பாவி, ஒரு ஹிந்துவா இருக்கிறதுக்கும் பிரியாணி சாப்பிடறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இவங்க நோக்கம் என்னன்னு தெரியுதா? முஸ்லிம்கள்ட்ட இருந்து பிரிக்கணும். எதையெல்லாம் சொல்லி பிரிக்க முடியுமோ, என்னென்ன காரணங்களை சொல்லி பிரிக்க முடியுமோ அதையெல்லாம் சொல்லி பிரிக்கிறது. லவ் ஜிஹாதுங்கிற வார்த்தையை இவன் கண்டுபிடிச்சது தானே. லவ் ஜிஹாதுங்கிற இந்த வார்த்தை யாரு கண்டுபிடிச்சது? குரான்ல இருக்கா? அப்படி லவ் ஜிஹாத் பண்ணுங்கன்னு குரான்ல இருக்கா? லவ் ஜிஹாத் பண்ணுங்கன்னு நபிகள் சொன்னாங்களா?
ஜிஹாதுனா என்ன? நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பதற்காக எதிர் அணியினோடு எதிர் நாட்டவத்தோடு யுத்தம் செய்வதற்கு பேர் தான் ஜிஹாத். ஒரு அரசாங்கம் செய்கிறது அல்லவா, அதற்கு பேர் தான் ஜிஹாத். தனிநபர்கள் தங்களுடைய சொந்த பகையில் அடுத்தவர்களை வெட்டி வீழ்த்துவதற்கு பேர் ஜிஹாத் அல்ல. தங்களுடைய சொந்த வெறுப்பின் பேரில் கொலை என்கிற மாபாதக செயலில் ஈடுபடுவதற்கு பேர் ஜிஹாத் அல்ல. ஒரு அரசாங்கம், இஸ்லாமிய அரசாங்கம் தம்முடைய நாட்டு மக்களை காப்பதற்காக நடத்துகின்ற யுத்தத்துக்கு பெயர் ஜிஹாத். அந்த ஜிஹாதுங்கிற வார்த்தையை இவன் எதுக்கு பயன்படுத்துறான்? லவ் ஜிஹாது பண்றாங்க முஸ்லிம்கள். எப்படிப்பா பண்றான் லவ் ஜிஹாத்? பாய்மார்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்து பெண்களை லவ் பண்றாங்க. இந்து பெண்களை லவ் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணிடுறான். இதுக்கு பேர் தான் லவ் ஜிஹாது. முஸ்லிம் பாய் இந்து பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கு பேர் லவ் ஜிஹாத். சரி, நம்ம நாட்டுல அது மட்டும் தான் நடக்குதா? இந்து ஆணு முஸ்லிம் பெண்ணை கல்யாணம் பண்றது இல்லையா? இந்து ஆணு முஸ்லிம் பெண்ணை கல்யாணம் பண்றது இல்லையா? ஒரு கிறிஸ்தவ ஆணு முஸ்லிம் பெண்ணை கல்யாணம் பண்றது இல்லையா? நம்ம நாட்டுல மதம் மாற்றி திருமணம் செய்வது என்பது இயல்பா நடைபெறக்கூடிய ஒன்று. அதற்கு இவர்கள் மதச்சாயம் பூசுகிறார்கள். பாய் ஒரு இந்து பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கு பேரு லவ் ஜிஹாத். சரி, இந்து ஆணு முஸ்லிம் பெண்ணை கல்யாணம் பண்றான், அதுக்கு பேர் என்ன? அதுக்கு எந்த பேரும் கிடையாது. பிஜேபிலேயே அப்படி பல பேரை காட்ட முடியும். இவர்கள் கட்சியில் பிஜேபியிலேயே.